என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து பின்னி சாலைக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு டெலிவரி. யார் வீட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவி மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அது லாஸ்ட் எண்டில் தெரியுது பாருங்க, அதுதான் அம்மாவோட வீடு. போலீஸ்காரங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம், பக்கத்தில் போயிட்டு பார்க்கலாம். இந்த போர்டில் போட்டிருக்கு பாருங்க, ஜெயலலிதா அம்மாவோட இல்லம்னு போட்டிருக்கு பாருங்க, ஜெயலலிதா இல்லம்னு இருக்கு பாருங்க, போயஸ் கார்டன். நம்ம வந்து கரெக்டாக யார் வீட்டு வாசலில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அம்மாவோட வீட்டு வாசலில் இருக்கும் கரெக்டாக. அவங்க நின்று பார்க்குற இடம் அது இருக்கு பாருங்க, வேற லெவலில் இருக்குது நிஜமாக இடம் இது. இதுக்கு பக்கத்து வீடு தான். அப்படியே இந்த சைடில் வந்து இதோ இந்த வீடு வந்து சசிகலா அம்மா வீடு, இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க போல், பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் இந்த வீட்டோட பேரும் வந்து ஜெயலலிதா இல்லம் தான் இருக்குது. இந்த வீடு வந்து வேதா நிலையம் போயஸ் கார்டன் ஜெயலலிதான்னு போட்டிருக்கு இதில். அதில் வந்து இந்த வீட்டில் வந்து ஜெயலலிதா இல்லம்னு இருக்குது. சூப்பராக இருக்குது நிஜமாவே, ரெண்டு வீடுமே நல்லா இருக்குது. இது அம்மாவே கட்டினது, இது சின்னம்மா கட்டின வீடு. பாருங்க தெருவு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக எல்லா இடமும் போஸ்டராக இருக்குது. ஒரு டைமில் இந்த சைடில் வரக்கூட முடியாது, எப்படி எப்படியாப்பட்ட இடம் இது. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி போய் கிடக்கு. இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுக்கு வந்து டெலிவரி போனேன். அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கான்வாய் ஒன்று பார்த்துருப்போம்ல நம்ம, அம்மாவோட பிரச்சார வாகனம், அம்மாவோட பிரச்சார வாகனம் பார்த்துருப்போம்ல. அந்த பிரச்சார வாகனம் வாகனம் வந்து யாருமே பக்கத்தில் போய் கூட அந்த வாகனத்தை தொட முடியாது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செக்யூரிட்டி இருக்கும் அவங்களுக்கு. வந்து இந்த ஜெட் பிரிவு பாதுகாப்பாக அவங்கெல்லாம் வந்து சுற்றி நிற்பாங்க. அதனால் பக்கத்தில் கூட போக முடியாது, தொடக்கூட முடியாது. அந்த வாகனத்தை இன்னைக்கு நான் தொட்டு பார்த்தேன். அந்த கைப்பிடியெல்லாம் அம்மா வந்து கை வச்சு அந்த டோர் ஓப்பன் பண்ணி ஏறுவாங்கள்ல, அந்த கைப்பிடியெல்லாம் தொட்டு பார்த்தேன். அவங்க ஏறின அந்த ஸ்டெப்பு அதுலேயும் நான் ஒரு வாட்டி லைட்டாக ஏறி பார்த்தேன். நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. அது அது சூப்பராக இருக்குது அந்த வண்டி. அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட அவங்க பேசும்போது அவங்க ஃபேஸ் நல்லா தெரியணும்ல எலெக்ஷன் டைமில் பீரியடில். அதுக்கு மேலே வந்து சீலிங்கில் வந்து ஒரு அஞ்சு லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. அஞ்சு லைட்டுமே ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது, நல்லா ஹெவியாக. அது நான் பார்த்தேன் நான், நல்லா ஹெவியாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது, நல்லா வெளிச்சம் நல்லா தெரியும் போல் அதில். அதே மாதிரி அவங்க உட்கார்ற சீட்டாண்ட ஒரு மைக் ஒன்று இருக்குது, அந்த மைக்கில் தான் பேசுவாங்க போல். அந்த மைக்கும் நான் நல்லா கிளியராக தெரிஞ்சது. நான் அந்த வண்டி உள்ளே இருந்தது கான்வாய், அந்த எலெக்ஷன் இது எலெக்ஷன் அந்த பிரச்சார வாகனத்தில் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் அந்த கம்பீர குரல் ஒன்று ஒழிச்சது பார்த்தீங்களா, ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் மேலே சுற்றி. அந்த ஸ்பீக்கர் பாக்ஸை நான் தொட்டு பார்த்தேன்.
அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்க, நீங்கள் செய்வீர்களா நீங்கள் செய்வீர்களான்னு சொல்லுவாங்களே அந்த கடைசி வார்த்தை, அந்த ஸ்பீக்கர் பாக்ஸை தொட்டு பார்த்தேன். நிஜமாவே யாருக்குமே கிடைக்காத ஒரு விஷயம், அதுவும் இத்தனை வருஷம் கழித்து எனக்கு கிடைச்சிருக்கு. யாருக்குமே ஏன் சொல்லப்போனால் அவங்களோட இப்போ இருக்கிற எந்த தலைவருக்குமே எம்எல்ஏ எம்பிங்க கூட பார்க்க முடியாது அந்த கான்வாயை. அந்த கான்வாயை பக்கத்தில் போயிட்டு தொட்டு பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட அவங்க இறந்து போய் எட்டு ஒம்பது வருஷம் கிட்ட ஆக போகுது. அந்த கான்வாயை நான் தொட்டு பார்த்துருக்கேன். அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் தொட்டு பார்த்தேன் இன்னைக்கு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இன்னைக்கு. எப்படியாப்பட்ட குரல், ஒரு கம்பீர குரல் ஒழிச்ச இந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் எல்லாம் நம்ம தொட்டு பார்த்தோம். அந்த வண்டியெல்லாம் தொட்டு பார்த்தோம். அவங்க அவங்க கைப்பிடிச்சி ஏறின அந்த கைப்பிடியெல்லாம் தொட்டு பார்த்தேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது இன்னைக்கு எனக்கு. அதுதான் இது நிறைய பேர் கேட்பாங்க, என்ன நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், இந்த வேலை ஏன் செய்கிற, அந்த வேலை செய்கிற. என் எங்கள் வீட்டில் கூட கேட்டாங்க, இதெல்லாம் கிடைக்குமா, வேற எங்கன்னா போனால், வேற எந்த கம்பெனிலாம் வேலை செஞ்சால் அந்த சும்மா அந்த யூனிஃபார்முக்கும் நம்ம போயிட்டு வர்றதுக்கும் அந்த கம்பெனியில் வேலை செய்யணுன்ற அதுதான் மரியாதை. ஆனால் இதில் நான் எல்லா அரசியல் தலைவர் வீட்டுக்கும் போகிறேன், எல்லா அரசியல் வீட்டு தலைவர் பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிட்டு டெலிவரி பண்ணிட்டு வரேன், நான் பார்க்குறேன். இன்னைக்கு வந்து அம்மா வீட்டுக்கே போயிட்டு வந்துட்டேன். போன தடவை எடப்பாடி ஐயா வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன். அதுக்கு முந்தின வாட்டி சசிகலா அம்மா வீட்டுக்கும் போயிட்டு வந்தேன். இதோ இன்னைக்கும் இன்னைக்கும் போயிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேலே என்ன வேணும் எனக்கு? இந்த வேலையை நான் பிடிச்சி செய்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சி வேலை செய்யுங்க. ஒவ்வொரு விஷயம் ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு புதுமையாக நடக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. யார் என்ன சொன்னாலும் காது வாங்காதீங்க. எல்லாத்தையுமே பிடிச்சி செஞ்சீங்கன்னா எல்லா நாளுமே மனசுக்கு சந்தோஷமான நாளாக அமையும். இதான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி.